அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். இப்போது சமூக வலைத்தளங்களில் நிறைய விளம்பரங்களை நம்ம பார்க்குறோம். நீங்கள் பயணத்தில் இருக்கிறீர்களா? சஹர் சாப்பிடணும், நோன்பு வைக்கணும்னு ஆசையாக இருக்கா? உங்கள்கிட்ட நாங்கள் டோல்கேட்லேயே வந்து உங்களுக்கு நாங்கள் சஹர் உணவு விநியோகம் செய்கிறோம். ரயில்வே ஸ்டேஷனில் இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நாங்கள் நேரில் வந்து சஹர் உணவு தருகிறோம். ஹாஸ்பிட்டலில் இருப்பவர்களுக்கு, அவர்களை கவனித்து கொள்பவர்களுக்கு சஹர் உணவு தருகிறோம் என்று பரவலாக விளம்பரம் செய்யப்படுகிறது. சமீப காலமாக இது போன்ற நற்காரியங்கள் ரமலானிலே துடிப்புடன் ஒரு இளைஞர்கள் கூட்டம், ஒரு பட்டாளம் மிக வெற்றிகரமாக இந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஹோட்டலில் போய் காசு கொடுத்து சஹர் சாப்பிடணும்னா கூட நிறைய ஹோட்டல்லாம் திறந்துருக்காது. காசை கொடுத்து சாப்பிட்ணுன்னா கூட சில ஹோட்டல்கள் இருக்கும். அப்படி தான் ஒரு காலத்தில் வீடு வசதி இல்லாதவர்களுக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. இன்றைக்கு எல்லா மஹல்லாக்களிலும் கிட்டத்தட்ட இலவச சஹர் உணவை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். கூட்டம் கூட்டமாக விதவிதமான உணவு உபசரிப்புகள் நடைபெற்று முப்பது நாட்களும் ஒரு அற்புதமான ஒரு இஸ்லாமிய மயமாக காட்சி தருகிறது. இங்கே நமக்கு தேவையான செய்தி என்னன்னா, இதற்கெல்லாம் முன்னோடி யார் என்று பார்த்தால் எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு நான்காம் வருடத்தில், அதற்கு முன்னாடியே அவர்கள் ஆரம்பித்திருக்கலாம், சென்னையில் இருக்கக்கூடிய விருதுநகர் அப்படின்னு ஒரு ஹோட்டல். அவர்கள் டி நகரில் அந்த பகுதியில் இருப்பவர்கள் பெரும்பாலும் பேச்சுலர்கள், வீடு வாய் வசதி இல்லாத இஸ்லாமியர்கள், சஹர் சாப்பிட முடியாதுன்ட்டு அவர்கள் மனதில் வைத்து இலவசமாக சஹர் உணவை ஆரம்பித்தார்கள். அந்த விருதுநகர் ஹோட்டல் ஒரு சிறிய நிறுவனமாக இருக்கும் பொழுது அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத் செய்தான். இன்றும் அந்த சேவையை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்து நிறைய நபர்கள் இன்றைக்கு இலவசமாக சஹர் உணவு விநியோகத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, யார் ஒரு காரியத்தை செய்து நல்ல காரியத்தை துவக்கி வைத்து அதை பார்த்து மற்றவர்கள் அதை பின்பற்றுகிறார்களோ, யார் அதை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் செய்ததை போன்ற கூலி அதை துவக்கி வைத்தவருக்கு சேரும் என்ற இந்த ஒரு நபிமொழி நற்காரியங்களுக்கு முன்னோடிகளாக நாம் இருக்கிறோம் என்பதை விளங்க விளங்கிக் கொள்ள முடியும். நாம் நற்காரியங்களை முன்னின்று நடத்துபவர்களாக மாற வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்வோம். இன்றைக்கும் அந்த விருதுநகர் ஹோட்டலை பற்றி நாம் பேசுகிறோம் என்று சொன்னால், பல வருடங்களுக்கு முன்பாக அவர்கள் ஆரம்பித்த அந்த சேவையை பார்த்து இன்றைக்கு எல்லோரும் படிப்படியாக கிட்டத்தட்ட எல்லா மஹல்லாக்களிலும் சஹர் உணவு இலவசமாக கண்ணியத்தோடு விநியோகிக்கப்படுகிறது, அவர்கள் பந்தி பரிமாறப்படுகிறது என்பதை காட்சியை நாம் பார்க்கிறோம். இறைவன் இது போன்ற நற்காரியங்களை நம்மூலமாக துவங்குவதற்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக.